எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்ப சொல்ல போற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சுகப்பிரசவங்கள் குறைந்து விட்டதற்கான காரணம் தான். சரிங்களா? ஆஹ் பிரசவ வலி என்பது பெண்களால் தாங்கக்கூடிய வலிதான். இன்று இப்போ சுகப்பிரசவங்கள் குறைந்து விட்டதோடு பெண்கள் பலரும் பிரசவ வலி வரல அப்படிங்கிற பிரச்சனையை சந்திக்கிறாங்க. நிறைய ஹாஸ்பிட்டல்ல பிரசவ வலிக்கு பிரசவ வலி வராம பிரசவ வலிக்கு மருந்து கொடுக்குறாங்க. சில பேருக்கு பிரசவ வலிக்கு மருந்து கொடுத்தாலுமே சில பேருக்கு பிரசவ வலி வராது. பிரசவ வலி மிகுதியான வலிதான், ஆனா பெண்களால் தாங்கக்கூடிய வலிதான். அதனாலதான் கடவுள் நமக்கு கொடுத்திருக்காங்க. பிறர் மிகைப்படுத்தி சொல்வதை கேட்பதனால இன்று பல பெண்களும் சுகப்பிரசவமாக வாய்ப்பு இருந்துமே மருத்துவர்களை cesarean செய்ய சொல்லி வற்புறுத்துறாங்க. இதன் பேர்ல சில மருத்துவர்கள் cesarean செய்ய முடிவெடுக்கிறாங்க. ஆனா சுகப்பிரசவத்திற்கான உடல் வலிமை இயற்கையாகவே பெண்களுக்கு பெண்கள்கிட்ட இருக்கு. அது முத நம்ம உணர்ந்துக்கணும். அதற்கான மன வலிமையை ஒவ்வொரு பெண்ணும் பெருக்கிக் கொள்ளணும். கர்ப்பப்பை வாய் திறக்கவில்லை, இடுப்பு இல இடுப்பு எலும்புக்குள்ள குழந்தையின் தலை வரல, குழந்தை வரும் வழியில ஏதாவது பிரச்சனை இருக்கு, அப்படி இல்லைன்னா குழந்தையோட தலை கீழே இறங்காம கிராஸா இருக்கு, பெண்ணின் முதுகெலும்பு குறுக்கா குறுகலாக இருக்குது, அதிக இரத்தப்போக்கு மற்றும் குழந்தைக்கும் தாய்க்கும் பிரச்சனை, இப்படின்ற பிரச்சனை இருந்தா மட்டும்தான் cesarean தவிர்க்க முடியாத ஒண்ணு, அவசியமானதா ஆகுது. சிலருக்கு பிரசவ தேதி கடந்தும் வலி ஏற்படாம போகும். இது ஏதோ ஒண்ணு, இது இது வந்து இன்று பெருகியுள்ள பெரிய பிரச்சனை. அதாவது சென்ற தலைமுறையில இருந்து ஆனா வலியை உண்டாக்கும் ஊசி, ஜெல் போன்ற அதற்கான வலி ஊக்கிகள் பயன்படுத்த அது அது அரிதாக இருந்துச்சு, அதாவது போன தலைமுறை வரைக்கும். ஆனா இப்ப இப்ப கரண்ட் ட்ரெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இன்ஜெக்ஷன் ஜெல்லி என்ன போட்டாலுமே பிரசவ வலி சில பேருக்கு ஏற்படுறது இல்ல. இது போட்டா எவ்வளவு பக்க விளைவு இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியவும் மாட்டுது. இதய துடிப்பு குறைதல், விட்டு விட்டு வலி ஏற்படுதல் போன்றவற்றை வரக்கூடும். இந்த நேரத்துல மருத்துவர்கள் மிகவும் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இக்கட்டான சூ சூழ்நிலை சூழலில தான் வலி ஊக்கிகளை பயன்படுத்தாம வலிக்காக காத்திருந்தா தண்ணீரின் அளவு குறையும். குழந்தை கர்ப்பப்பைக்குள்ளேயே சுவாசிக்க ஆரம்பித்திடும். குழந்தை வயிற்றுக்குள்ளேயே மோஷன் போக வாய்ப்பு இருக்குது. இது போன்ற ஆபத்துகள் இருக்கும் பட்சத்துல ஆபரேஷன் அவசியமான ஒன்றாயிருது. பொதுவாக வலி ஊக்கிகள் பயன்படுத்தினாலும் நார்மல் delivery க்கு தயாராகவே இருப்போம். சிக்கல் ஏற்பட்டால் மட்டுமே ஆபரேஷன் செய்வோம்னு சொல்லி டாக்டர் சொல்றாங்க. ஆனா மக்கள், அதாவது பெண்கள் தான் தங்களை சுகப்பிரசவத்துக்கு தயாராக வச்சுக்கொள்ளணும். சரிங்களா? நிறைய தண்ணி குடிங்க. எந்த அளவுக்கு தண்ணி குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு குழந்தை வந்து ஈஸியா சுத்தி தலை கீழே வந்துரும். அதுதான் உங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பானது. ரொம்ப நல்லா நடங்க. நீங்க நார்மல் delivery ன்னா லைஃப் லாங் நீங்க ஆரோக்கியமா இருக்கலாம். அதே cesarean னாக்கா அது எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம்னு உங்களுக்கு போக போக தான் தெரியும். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.